நமச்சிவாய வாழ்க. அவனருளாலே அவன்தாள் வணங்கி. அதாவது இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது இப்போ இப்போ நிறைய பேர் வீட்டில் இறந்தவங்களுக்கு புடவை, வேஷ்டி, துண்டு இதெல்லாம் எடுத்து வச்சு படைக்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் படைச்சிட்டு அந்த புடவைய அவங்களே எடுத்து கட்டிக்கிறாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு சரியான முறையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மனசாட்சிக்கு தெரிஞ்சு நாம் இறந்தவங்க, இப்போ மாமியா மாமனார் இறந்துட்டாங்க, அவங்களுக்கு வேஷ்டி துணி வச்சு படைக்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று. அது அவங்களுடைய அது அவங்களுடைய நினைவாக நம்ம படைக்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அந்த படைக்கிறோம் அல்லவா, அதாவது வேஷ்டி, சீலை, ஜாக்கெட் இந்த மாதிரிலாம் வச்சு படைக்கிறோம். அது வந்து நாம் தெய்வத்துக்காகவோ இறந்தவர்களுக்காகவோ படைக்கப்படுவது நம்மை தவிர மூன்றாவது நபர்கள் அனுபவித்தால் தான் அந்த பலன் வந்து நமக்கு சேரும். இப்போ தெளிவாக சொல்கிறோம், புரிஞ்சுங்க. அதாவது இப்போ மாமியாருக்கு ஒரு புடவை எடுத்து வச்சு படைக்கிறோம். மருமக என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கலர் கலர் செலெக்ஷன் பண்ணி எடுத்து வச்சு படைப்பாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா அவங்க தானே கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி அதை எடுத்து வச்சு படைச்சி அவங்க கட்டிக்குவாங்க. அது முற்றிலும் தவறானது. அதாவது அவங்களுக்காக பார்த்து எடுக்கிறது சரியான முறை. ஆனால் பார்த்து எடுத்துட்டு சுவாமி கும்பிட்டு நம்மளோட கொஞ்சம் இல்லாதவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அது வேற யாருக்காவது அதை தர்மம் பண்ணிட்டு அதை அவங்க கட்டி அதை பார்த்து அதை பார்த்து நம்ம அழகுபடுவ அழகாக ரசிப்ப ரசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அழகு ரசிக்கிறதுனா அந்த புடவையில வந்து நம்ம கட்டின புடவையை வந்து அவங்க வந்து கட்டி அந்த சந்தோஷத்தை ரசிப்பதுன்னு பேருங்க. அந்த சந்தோஷத்தை ரசிப்பதன் மூலமாக தான் நமக்கு வந்து அந்த இறந்தவருடைய ஆத்மா சாந்தி அடையும். ஒன்று. அதே மாதிரி தெய்வ காரியங்களுக்கு படைக்கிறதும் கூட முடிஞ்ச வரைக்கும் ஒரு எழுபது எழுபத்தஞ்சு பர்சன்ட் நம் நாம் இல்லாமல் மூன்றாவது நபர் அனுபவிக்கும் பொழுது அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் சிறப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன். நமச்சிவாய வாழ்க. அவனருளாலே அவன்தாள் வணங்கி.